நிறைய குடும்பங்கள் சீரழிந்த சிங்காவினமாக முதல் காரணம் இந்த விடயங்களை தெரியாமலே அந்த குடும்ப வாழ்க்கையில கால எடுத்து தான் ஒன்று ரெண்டாவது இருக்கிறதே ஒரு ஆச்சரியமான ஒரு ஹதீஸ் உங்களுக்கு முன்னால் நான் சொல்றேன் நினைக்க சில நேரம் நீங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் முதல் தடவை கேட்ப கேட்கக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் சொன்னார் இன்னமின் இது அபுதாவு அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஒரு மனைவி இடத்திலே பரக்கத்துள்ள ஒரு மனைவிக்கு உள்ள விஷயம் என்னவென்றால் மூன்று விஷயங்களை சொன்னார் நேரம் உள்ள இத குறைபோல் அவருக்கு கொடுக்கின்ற மகன் அதுவும் சித்தலான மகராக இருக்கும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா ஒரு குவியல் தங்கத்தை கொடுத்தாலும் நீங்கள் அதை திரும்பி வாங்க என்று குருவான் சொல்லவே ஆனால் அது சுபானா நீங்கள் கொடுத்த மகன் எவ்வளவு இருந்தாலும் அதை திரும்ப வாங்க கூடாது அந்த பெண்ணை விட்டு இன்னும் ஒரு பெண்ணை நீங்கள் ஏற்கனவே சரி என்று அந்த திருப்பி வாங்க கூடாது என்பதை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார் ஆனால் சகதாவி செல்லம் இந்த அதிகமாக மகர் கொடுக்கிற இந்த விடயத்தை நிறைய இடத்துல விமர்சித்திருக்கிறார் ஒரு சகாபி ஒரு பேரித்த கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்தும்னு சகதாவளி செல்லம் கேட்கிறாங்க நீங்கள் மலையிலிருந்து குடையிறீங்களா தங்கத்தை

நான் என்ன சொல்லவர்களே அமுகதாரியாஹு தாலாம் இந்த அதிசுக்கு கீழே அளவு விளக்கவர்கள் ஒரு ஆச்சரியமான விளக்கத்தை சொல்கிறார்கள் மனைவி மாறுகிற இடத்திலே முழுமை ஆரம்பிப்பதென்றால் நான் சொல்லுகிறேன் அவளுக்கு அதிகமாக கொடுக்கின்ற மகரின்தான் அது ஆரம்பிக்கிறது கண்ணியமான கணவன்கள் என்பார் இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லா ஆதாரத்தோடு தெளிவோடு பேசுகிறேன் இல்லாவிட்டால் இந்த விண்ணன் இதையெல்லாம் பேச முடியாது ஆயிரக்கணக்கான உலமாக்கருவதைக் கேட்பார் இப்ப நான் சொல்ல வருகிறேன் மனைவிக்கு கொடுக்கிற மகன் ஒருத்தர் சொல்றாரு நீ மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐம்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் நிக்காக பயானம் பண்ணிவிட்டு வந்த ஹசரத் சொன்னார வந்த ரெஜிஸ்டர்த்து எப்படியாவது கவர்மெண்ட்ல பேசி நிக்கா பயனுக்கு வந்த ஹசரத்துக்கு எவ்வளவு கொடுக்குறேன்னு சபையில வாசிக்கிறேன்னு கொஞ்சம் என்ன மாதிரி செய்வான் ஐம்பது லட்சம் மகர் கொடுக்குறாங்க கண்ணீரிலிருந்து வந்து பயானம் பண்றோம் ஐயாயிரம் ரூபாய் சுருட்டு எண்ணத்துல போட்டிருக்கிறாங்க என்று சொல்லி அவர் ஒரு முஸ்பாத்தியா சொல்லி இருக்கிறார் யதார்த்தமும் அதுதான் யாருடைய எதுவா வேண்டுமோ எங்கு செலவழிக்க வேண்டுமோ அங்கு நடக்காது

கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு விருந்து ஒரு தலைக்கு பதினாலாயிரம் ரூபாய் சுபகாரம் நிக்காவுக்கு கொடுப்பதற்கு வெளிநாடுகளிலே இருந்து வரவழைக்கப்படுகிறது சும்மா ஒரு சாப்பாடு அடிச்சு குப்பையில போடுறது ஒரு பவுன் நகை இல்லாமல் எத்தனை ஏழை குமரிகள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார் நேரம் முடிந்து விட்டது கண்ணியமான சகோதரர்களை சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன் இந்த மாதிரியான செலவுகள் முதலாவது வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சாப்பாடு நிக்காகு முடிந்த இரவுக்கு இன்னொரு சாப்பாடு முதலாவது ஜும்மாவுக்கு இன்னமொரு சாப்பாடு பெண் வீட்டுல ஒரு சாப்பாடு மாப்பிள்ள வீட்டுல ஒரு சாப்பாடு ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் அந்த வீட்டில் உள்ள பெண்கள் ஒவ்வொரு திருமணத்திற்கும் புதிய புதிய ஆடைகள் எல்லோரும் ஒன்று மாதல் எல்லோரும் ஒன்று மாதல் ஒரு கரையாலத்துக்கு இஸ்லாமிய சகோதரர்களை ஆதமன் பறக்கா பறக்க ஐசல் இங்கதான் விடியலுக்கு வருகிறேன் திருமணத்தில் ஆகும் பறக்கத்தான திருமணம் எது தெரியுமா எந்த திருமணத்துல செலவு குறையது அந்த திருமணம் என்றார்கள் ஹதரஸ் நபியுடைய சொல்ல மீறி வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுமா ஒரு கணவன் மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஒன்று சேர்கின்ற பொழுது குடும்பம் இல்லற வாழ்க்கையில் உறவில ஈடுபடுகின்ற துவா யாரு மனைவியோடு ஒன்று சேர்கிறீர்களோனோடு சேர்ந்து சேருவார்

அந்த விஸ்மில ஓதி நீங்க சேர்ந்தீங்க அதாவது ஒரு புள்ள கிடைக்குதா அந்த புள்ள மௌத்து வரைக்கும் ஷேக்கானுடைய தீங்கை விட்டு தப்பி கொள்ளும் தான் சொல்லதாலு சின்ன ஒரு சின்ன ஒரு நபியுடைய ஒரு புத்திமதி உதாசீனப்படுத்துகின்ற நேரத்தில் மனைவியோடு இபிலிசும் சேருகின்ற அளவுக்கு பாரதூரமான விளைவு என்றால் தயவு செய்து எங்கட பிள்ளையட ஆசை என்று சொல்லி புள்ளைகளை படிக்கடாவாக ஆக்காது உங்களோட பணத்தை காட்டுறதுக்கு நீங்க வேற இடமாக செய் சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்தது நானூறு பேருக்கு தான் சாப்பாடு நானூறு சகடம் இல்லை நானூறு தலை பயானுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன் அந்த பாப்பாவும் மகனும் பேசுற சந்தோஷமான செய்தி ஒரு பெரிய ஒரு சொத்தை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு ஒரு சொத்தை எடுத்து திருமணத்திற்கு செலவழித்திருந்தது ஒரு பள்ளி வாசலுக்கு வாங்கி வக்கு செஞ்சார் கொடுத்தார் இன்னைக்கு அந்த பள்ளிவாசல் அந்த வீட்டை விட்டு சுமார் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாவுக்கான சோழர் பவர் திட்டத்தை அந்த பள்ளிவாசலுக்கு ஏற்பாடு சென்று கொண்டிருக்கிறாங்க அந்த பள்ளி இந்த பூமிக்கு மேலே நிலைத்திருக்கும் வரைக்கும் அந்த வெளித்தம் அவர்களுக்கு போய் கொண்டே ஒரு நேர சாப்பாடு தந்தை பணத்தை காட்ட இந்த மகள மகன் கரியாணமா வாழ்க்கையில சீரழிஞ்சிருவாங்க எல்லாம் பாதுகாக்கும் கனிமமான சகோதரிகளை இதை பெண்களுக்கு நாங்கள் இருக்கு நடக்குது மாஷா அல்ல ஆனா இதெல்லாம் மனைவிமார்கள் தான் கேட்கணும் எங்களை குழந்தைகள் ஆடம்பரத்துக்கு நாங்க பழக்க கூடாது செலவழிப்பதற்கு எத்தனை இடம் இருக்கிறது